அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 23/1/2025, குரோதி வருடம் தை மாதம் 10ஆம் தேதி வியாழக்கிழமை. நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை. சூரிய உதயம் 6:35. சூரிய லக்னம் மகரம். அசுபதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராசிரமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று ஆக்கப்பூர்வமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. புத்துணர்ச்சியுடனும் உறுதியுடனும் காணப்படுவீங்க. புதிய முயற்சிகளில் இன்று உங்களுக்கு சாதகமான ஒரு பலன்களை தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பணியிட சூழல் சிறப்பாக இருக்கு. உங்களுடைய பணிகளை குறித்த நேரத்தில் நீங்கள் முடிப்பீங்க. நீங்கள் உற்சாகத்துடன் உங்களுடைய பணிகளை செய்து முடிப்பீங்க. உங்கள் துணையிடத்தில் நல்லுறவுடன் நடந்து கொள்வீங்க. இருவரும் உறவின் மதிப்பை உணர்ந்து ஒருவர் மீது ஒருவர் அன்பு செலுத்துவாங்க. நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களுடைய பண தேவைகளை புத்தி சாதுரியத்தால் நீங்கள் செய்வீங்க. சேமிப்பு உயர்வை காண்பிக்கக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியத்துடன் இருப்பீங்க. உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாளின் போக்கை கண்டு நீங்க மகிழ்ச்சி அடைவீங்க. உங்கள் கனவுகளும் விருப்பங்களும் நிறைவேறும். தொலை தூரத்தில் இருந்து நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. மிகுந்த ஆற்றலுடனும் உற்சாகத்துடனும் நீங்க பணியாற்றுவீங்க. தொழில் சார்ந்த பயணம் மேற்கொள்வீங்க. உங்களுடைய வாழ்க்கை துணையிடத்துல மிகவும் அன்பாக நடந்து கொள்வீங்க. உங்களுடைய உறவு சிறப்பாக இருக்கும். இருவரும் மகிழ்ச்சியுடன் காணக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களிடம் அதிக அளவுல பணம் காணப்படும். பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்யலாம். இது உங்களுக்கு மன நிறைவை தரும். கண் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மிதுனம் ராசி நண்பர்களே, உங்களுடைய அணுகுமுறையில் பொறுமையும் உறுதியும் தேவை. வேகத்தை தவிர்க்க வேண்டும். சிறப்பான திட்டமிடல் நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும். அமைதியாகவும் எதிலும் தலையிடாமல் இருப்பதன் மூலம் உணர்ச்சி வசப்படாமல் இருக்க உதவும். பணியிடத்தில் சில சவால்களை நீங்கள் சந்திக்க நேரிடும் என்பதால் உங்களுடைய திறமை மூலம் நீங்கள் அதனை சமாளிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களை நீங்கள் உற்சாகப்படுத்தி கொள்ள வேணும். உங்கள் துணையின் தேவைகளை புரிந்து கொண்டு நடந்து கொள்ள வேணும். உணர்ச்சி வசப்பட்டு உங்கள் துணையை நீங்கள் ஏமாற்றாமல் இருக்க முயற்சி செய்யுங்கள். நிதி நிலைமை சிறப்பாக இருக்காது. தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். நிதி நிலைமையை கண்காணிப்பதன் மூலம் சிற நிலையை நீங்கள் காணலாம். ஆரோக்கியம் சிறிது குறைந்து காணப்படும். நன்றாக உண்டு ஆரோக்கியத்தை நீங்கள் பராமரிக்க வேணும். கடகம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் செய்யும் எந்த ஒரு செயலிலும் நம்பிக்கையும் உறுதியும் தேவை. இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக இல்லாத போதிலும் உங்களை நீங்கள் உற்சாகப்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுடைய மனதில் எதிர்மறை எண்ணம் ஏற்படாமல் பார்த்து கொள்ளுங்கள். அதிகப்படியான பணிகளை சந்திக்க நேரிடலாம். பணிகளை ஒழுங்குபடுத்தி முன்னுரிமைப்படி செய்தால் குறித்த நேரத்தில் முடிக்க இயலும். இதனால் பணியின் மனநிலையை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையில இடைவெளி அனுமதிக்காதீர்கள். இன்று நீங்கள் எளிதில் உணர்ச்சி வசப்படலாம். இந்த போக்கை தவிர்ப்பது நல்லது. உங்கள் துணையிடத்துல நட்போடு நடந்து கொள்ளுங்கள். இன்று உங்களுடைய லட்சியம் சேமிப்பாக இருக்க வேண்டும். முடிந்த அளவில் சேமிக்க வேண்டும். பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நேர்மறை அணுகுமுறை தேவை. இனிப்பு வகை உணவுகள் காரணமாக பல்வலி ஏற்படலாம். அதனை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அற்புதமான ஒரு நாளாக இருக்குது. சிம்மம் ராசி நண்பர்களே, புத்திசாலித்தனத்தை வளர்த்து கொள்ளுங்கள். உங்கள் அனுபவத்தில இருந்து பாடம் கற்றுக்கொள்ளுங்கள். இதனால் வெற்றி பெற மனிதராக நீங்கள் ஆகுவீங்க. இன்றைய வெற்றியின் ரகசியம் சிறந்த திட்டமிடல் ஆகும். அட்டவணையிட்டு பணி செய்தால் பணிகளை நல்ல முறையில் செய்ய இயலும். உங்கள் துணையிடத்தில் பொறுமையாக நடந்து கொள்ளுங்கள். உங்கள் உறவை நல்லுறவாக இது உதவக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. நிதி நிலைமை சுமாராக இருக்கு. காப்பீடு போன்ற வகையில் எதிர்பாராத பண வரவு காணப்படலாம். ஆரோக்கியமாக இருக்க உடற்பயிற்சியும் தியானமும் அவசியம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. கன்னிராசி நண்பர்களே, முன்கூட்டியே திட்டமிடலும் கவனமும் இன்று உங்களுக்கு மிகவும் அவசியம். பிரார்த்தனை இன்று நல்ல பலன்களை பெற்றுத்தரும். சிறந்த பலன்களை காண்பதற்கு நீங்கள் திட்டமிட வேண்டியது அவசியம். உங்களுடைய முயற்சிகளில் நேர்மறை தேவை. உங்கள் துணையை புரிந்து கொண்டு அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். அன்பை ஒருவருக்கொருவர் கொடுத்து பெறுவதன் மூலம் உறவு நல்லுறவாக இருக்கு. உங்கள் குடும்பத்திற்காக பணம் செலவு செய்ய நேரிடலாம். இதனால் மகிழ்ச்சியின்மை காணப்படும். இன்று செலவுகள் அதிகமாக இருக்கு. முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் தைரியம் மற்றும் உறுதி காரணமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நீங்கள் செய்யும் செயல்களை நம்பிக்கையுடன் செய்யுங்கள். அமைதியாக இருக்க முயற்சி செய்யுங்கள். பணிகள் அதிகமாக காணப்படும். உங்களுடைய பணிகளை கையாளும் போது நீங்கள் எப்படி தெரிந்து கொண்டு செல்வது ரொம்பவே நல்லது. உங்கள் துணையிடத்தில் அமர்ந்து பேசுங்கள். இருவரும் கலந்து பேசுவதன் மூலம் உறவின் தேவையை புரிந்து கொள்ள முடியும். பணத்தை கவனமான முறையில் கையாள வேண்டியது அவசியம். நிதி நிலைமையை கண்காணிப்பதன் மூலம் பண இழப்பை தவிர்க்கலாம். பதட்டத்தை தள்ளி வைப்பதன் மூலம் நல்ல ஒரு ஆரோக்கியத்தை பராமரிக்கலாம். தலைவலி மற்றும் செரிமான சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முழு அளவிலான அனுகூலத்தை அளிக்காது.
பலன்கள் தாமதமாக கிடைக்கும். உங்களுடைய அர்ப்பணிப்பு, நீங்கள் கையாளும் முறையே உங்களுக்கு உதவிகரமாக இருக்கு. பணிகளை திட்டமிட்டு அதன்படி செயல்படுத்தினால் கடைசி நிமிடம் உங்களுடைய அல்லல்களை தவிர்க்கலாம். உங்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. சாதாரணமாக செய்யும் செலவை விட இன்று அதிகமாக செலவு செய்வீங்க என்றாலுமே பணத்தை பயனுள்ள நோக்கத்திற்காக நீங்கள் செலவு செய்யலாம். எண்ணெய் பதார்த்தங்கள் உண்ண வேண்டாம். இது உங்களுக்கு தோலை பாதிக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, உங்களிடம் ஆற்றல் நிறைந்து காணப்படும். கடினமான பணிகளையும் நீங்கள் எளிதாக செய்து முடிப்பீங்க. குறித்த நேரத்திற்கு முன்பு பணிகளை முடிப்பீங்க. உங்களுடைய பணிகளில் உங்களுக்கு மைல்கல்ல அடைவீங்க. உங்களுடைய இலக்குகளை நீங்கள் எளிதில் அடையலாம். உங்களுடைய பணிகளை நீங்கள் கையாளும் விதத்தை உங்கள் மேலதிகாரிகளின் துல்லிய நீங்கள் பாராட்டுவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்தில் நேர்மையாக நடந்து கொள்வீங்க. சந்திப்புகளும் இணைந்து செயல்படுத்துவதும் மகிழ்ச்சியை அதிகரிக்கும். உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யும் அளவிற்கு பணப்புழக்கம் காணப்படும். உங்களுடைய சேமிப்பு திறன் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தில் எந்த குறைபாடும் இருக்காது. பொதுவாக ஆரோக்கியம் எல்லா விதத்திலும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, நீண்ட கால திட்டங்களை அமைப்பது அவசியம். உங்களுடைய வாழ்க்கையின் சௌகரியங்களை நீங்கள் பணம் சம்பாதிப்பீங்க. இன்றைய சம்பவங்கள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. பணியில் மகிழ்ச்சியும் திருப்தியும் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. பணியின் உற்சாகத்தை காண்பிப்பீங்க. இது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். நீங்கள் இருவரும் மகிழ்ச்சியுடன் இருப்பீங்க. திரைப்படம்காக அல்லது பொழுதுபோக்கு உங்கள் வெளியிடங்களுக்கு செல்வதன் மூலம் வாய்ப்புகள் ஏற்படலாம். வீட்டில் சுப நிகழ்ச்சிகளுக்காக பணம் செலவு செய்வதில் மகிழ்ச்சி காண்பிக்கக்கூடியதாக இருக்குது. பணத்தை உரிய முறையில் நீங்கள் செலவு செய்வீங்க. இது உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தும். ஆரோக்கியம் சிறப்பாகவும் ஸ்திரமாகவும் இருக்கும் என்பதால் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, அமைதியாகவும் பொறுமையாகவும் இருக்க வேண்டும். இதன் மூலம் மகிழ்ச்சி கிடைக்கும். தேவையற்ற ஏமாற்ற உணர்வுகளை நீங்கள் தவிர்த்து விடுங்கள். பணியில் உங்களின் நிஜமான திறமையை காண்பிப்பீங்க. பணிகளை கவனமான முறையில் கையாண்டால் நல்ல பலன்களை காண்பிக்கலாம். உங்கள் துணையிடத்தில் அமைதியாக நடந்து கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் அவருடன் அதிக நேரம் செலவிடுவீங்க. செலவுகள் அதிகமாக காணப்படும் என்றாலுமே பணத்தை திறமையாக நீங்கள் கையாண்டால் இன்றைய நாளை நீங்கள் நல்ல முறையில் அமைத்து கொள்ள முடியும். பதட்டம் காணக்கூடிய நாளாக இருக்குது. இதனால் உங்களுக்கு தலைவலி ஏற்படும். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் கவனமாகவும் சாமர்த்தியமாகவும் உங்களுடைய செயல்களை செய்ய வேணும். சிறு கவனச்சிதறல் காரணமாக கூட தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய பணிகள் மேலதிகாரிகளின் பாராட்டும் பெறும் அளவில் இருக்குது. முக்கியமான விஷயங்களை உங்கள் துணையிடத்தில் பேசாதீங்க, சாதாரணமாக பேசுங்கள். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது.
ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் சிறப்பான ஒரு காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.